அதுக்கப்புறம் என்னுடைய உயிரினும் மேலான என் அன்பு சொன்ன கலைஞர் ரசிகர்களுடைய சப்போர்ட் ஸோ தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இது ரொம்ப கொண்டாடி இருக்காங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்புறம் இந்த படத்துக்குடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லாருமே தான் தனித்தனியாக எல்லோரும் பேரும் சொல்ல முடியாது ஏன்னா நான் அது ஹீரோவாக ஒரு அந்த கேரக்டரை நான் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது இவங்க அவங்களுடைய ஜாப் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க இவர்கிட்ட ஆரம்பித்து சாக்க ஆரம்பித்து இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லாருக்கிட்டும் நம்ம சொல்லலாம் ஸோ இவங்க எல்லாரும் நடித்து ஆடியன்ஸை கவர் பண்ண தான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய சக்சஸ் என்னோடய நடிப்பை விட ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் இல்லை என்னுடைய எல்லா படங்கள்லேயுமே என் கூட நடித்தவங்க எல்லாருமே இருப்பாங்க எல்லா படங்களும் வித்தியாசமான கேட்டர்ஸில் கண்டிப்பாக கூட ட்ராவல் பண்ணுவாங்க ஸோ அது கண்டிப்பாக உறுதி அதுக்கப்புறமா ஹீரோயின் அவங்க என் கூட இருப்பாங்களான்றத நான் டைரக்டர்கிட்ட கேட்கணும் அந்த படத்தில் சரி அடுத்த படத்தில் இந்த படத்தில் நானும் மேக்காக காஷன் தான் மறுபடியும் பண்ணுறோம் சீன்ஸ் மட்டும் உங்களுக்கு டெவலப் பண்ணி வைப்போம் ஸோ எல்லாேருக்கும் ஒன் செகண்ட் நன்றி நான் சொல்லிக்கிறேன் ஆல்ரெடி டைம் இல்லை நீங்கள் ஏதாவது நீங்கள் பேசுகிறதா இருந்தால் கொஸ்டின் ஆன்சர் நம்ம கொஞ்சம் ஃப்யூ கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம் வந்துட்டிங்களா தெளிவா தெற்குப்பட்டி தென்ராசு அப்படின்னு சொல்லி நாங்க ஒண்ணு யோசிச்சு வச்சிருந்தோம் ஆக்சுவலா வடக்குப்பட்டில இருந்து அந்த சைடு போயிட்டோன்னு பட் இப்போ அதை விட வேற ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கிறதுனால இது கண்டிப்பா பண்ணா பண்ணுவோம் அது நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் ஆத்திகரா பாத்தீங்கன்னா ஒரு ஆத்திகர் படமா தெரியும் நாத்திகரா பாத்தீங்கன்னா இது நாத்திகர் படமா தெரியும் ஏன்னா மக்கள் வந்து ரெண்டுமே மிக்சட் எல்லாருமே கலந்து வந்து சினிமா என்ஜாய் பண்ணோன்றதுனால அப்படியே ஒரு கிளைமேக்ஸ் டேரக்டர் வச்சிருக்காரு நீங்க ஆத்திகரா நாத்திகரா ஹீரோயின் உங்க படம் எல்லாத்துலயுமே பிரமாதமா இருப்பாங்க இந்த படத்துலயும் பிரமாதமா இருப்பாங்க இருக்காங்க ஆனா வந்து அவங்களோட ஒரு நல்ல ஒரு டூ எட்டோ இல்ல லவ் சீனா இல்ல அத கேட்டீங்க அடுத்த படத்துல இந்த படத்துல காமெடி எல்லாமே எக்ஸ்ட்ரா ஜனரஞ்சகமா பிரமாதமா இருந்தது அவங்க கேட்காமல இல்ல இப்போ கூட நான் சொல்றேன் இந்த காஸ்டியூமும் இந்த ஹேர் ஸ்டைலும் வேற யாராவது போட்டு வந்தாங்கன்னா நன்னு படத்துல ஒரு பேய் மாதிரிதான் இருப்பாங்க ஆனா அவங்கள பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்காங்கன்னு இவங்களோட எந்த சீனுமே கேட்டேன் இவனும் உங்களை பேர் தான் வச்சிருக்கேன் ஆனா இந்த ரசனை வர மாட்டேது நான் என்ன பண்றது அடுத்த படத்துல கண்டிப்பா வச்சிருக்காரு பல விஷயங்கள் உண்மையா இருக்கு எந்த காமிச்சிருக்கீங்க அதான் காமிச்சிருக்கீங்க கண்ணாத்தா கோவில் நீ இந்த வேற மாதிரி மாதிரி மீன் பண்ணி கொண்டு போற போல அந்த எந்த எதையுமே நம்ம வந்து இது பண்ணல எந்த கோவிலா இருந்தாலுமே அதை வச்சு கடவுளை வச்சு காசு பண்றவங்க மேல தப்பு அதே மாதிரி அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு அஹ் அரசியல் பிரச்சனை பண்றதும் தப்பு அப்படின்றதான் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு எப்படி தோணுது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கு இல்லாதவங்களுக்கும் இல்ல சோ அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அது பொதுவாதான் வச்சிருக்கோம் ஏன்னா என்ன பொறுத்தவரைக்கும் இருக்கு நான் சாமி கும்பிடுறவன் நான் ஆன்மீகவாரு நான் வந்து கடவுள் நம்பிக்கை கையில கடல் கட்டிட்டு இருக்கேன்

காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி இப்ப நம்ம லவ் ராம் காமெடி எல்லாம் போலாம் ஆனா ஒரு சோசியல் காமெடி பண்றது ரொம்ப கஷ்டம் டைரக்டரால ஈஸியா பண்ணவே முடியாது கண்டெக்ட்ல கை வைக்கும் போது ரொம்ப பார்த்து வைக்கணும் சில ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க சோ அது ரொம்ப கார்த்திக் பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணதுனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்றாங்க நாத்திகரும் என்ஜாய் பண்றாங்க ஆத்திகரம் என்ஜாய் பண்றாங்க சோ அதுக்கு உண்மையிலே டேரக்டர் தான் பாராட்டு சொல்லணும் அதே மாதிரி கூல் சுரேஷ் அந்த கண்ணாடி நீங்க கொடுத்ததான் சொன்னாரு அதுக்கு அந்த கரும்பு போய் நடிச்சிருக்கோம் இதோடா அந்த கன்னடி யாரை யூஸ் பண்ண மாட்டாங்க நான் திருப்பி நீ வாங்கி யூஸ் பண்ணி வர பண்ண மாட்டான்ல அது அவ அப்படியே தான் பிக் பாஸ் வந்து ஒட ஒடிரஸ் ஒரோடிரஸ் வாங்கி வந்துருக்கான் அவ பேர்லாம் சொல்ல மாட்டேங்கிற கண்ணாடி மட்டும் சொல்லிட்டான் இவரிட்ட தான் வாங்குனேன் அவനെ பத்தி நீங்க பேசினா பேசிக்கிட்டே இருங்க ஏதோ பண்றான் அத கண்டுக்காதீங்க அதுக்கப்புறம் அது ஒரு பாலிடிக்ஸா மாறுச்சு இப்ப நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலையை மறந்து சிரிக்கணும் அது ஒரு பிரச்சனையா ஒரு பாலிடிக்ஸா மாறும்போது போது எல்லாம் நமக்கு அதை நம்ம ஸ்மோக் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டோம் வேண்டாம்ட்டு ஆமா அதுல என்னன்னு இருக்கு

இல்ல எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் படம் பார்த்துட்டு வாழ்க்கையில ரொம்ப இருக்கமா இருக்கும் ரொம்ப சோகமா இருக்கும் ரொம்ப பிரச்சனையா மேபி சைக்காட்டிக் டாக்டர் ரெண்டு மூணு பேர் எனக்கு அவங்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினா இந்த ஷோஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க ஏன்னா நீங்க மக்கள் கிட்ட ரொம்ப இருக்கம்தான் இருக்கு எல்லாருமே முகத்துல ஒரு சோகம் ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை அட்லீஸ்ட் நம்ம கடவுள் ஒரு விஷயத்த குடுத்துட்டா நான் என்னோட சின்ன வயசுல ஆரம்பிக்கும் போது என் கூட இருக்கிற எல்லாரும் நான் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன் அது அது வந்து பாலாச்சந்திரசனோட சேர்ந்தேன் அப்ப அவர் வந்து பாப்பா எங்களோட டிவியில் நடிப்பாங்க கூப்பிட்டு வந்தாரு அப்புறம் அந்த காமெடியை பார்த்துட்டு சிம்பு கூப்பிட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு சோ என்னுடைய நோக்கம் எதுவா இருந்துச்சுன்னா என்ன சுத்தி இருக்கிற சந்தோஷமா வச்சுக்கணும் சிரிக்க வைக்கணும் அது கடவுள் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்தாரு ஒரு சினிமா அப்போ அத நம்ம செய்யணும் அப்படின்றத என்னோட நோக்கமா இருக்கு அதை தான் நான் போயிட்டு இருக்கேன் என்னுடைய படங்கள்னால நீங்க வந்து சிரிக்கலாம் கவலை மாதிரி என்ஜாய் பண்ணலாம் இது மட்டும் தான் ரைட் லெஃப்ட் சார் படம் ஃபுல்லா சூப்பரா இருக்கு ஆனா அந்த கட் சின்னு அதுவே நல்லா இருக்கு நீங்க இல்லன்னு சொல்லிட்டு அது கட் பண்ணிட்டீங்களா இல்ல இல்ல என்னன்னா ஒரு ஒரு புல் லென்த் பாக்கும்போது உங்களுக்கு கதை நகர்ந்து போகும்போது சில சீன்ஸ் ரொம்ப காமெடியா போயிட்டு இருந்தாலும் கதைக்குள்ள போனா கொஞ்சம் லேக் ஆகும் அப்போ அத வந்து எடிட்டர் எங்க கத எடிட்டர் அவர் கையில இருக்கு எங்க கையில கிடையாது அவரே வந்து கட் பண்ணிக்குதான் அவரு வேலையா கொடுத்து வச்சிருக்காங்க இல்லங்க இது காமெடி நல்லா இருக்கு ஆனா பட் இங்க கதை கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா அவர் கையில இருக்கு அந்த க சொன்னாங்க சார் அதே மாதிரி முன்னாடி எல்லாம் நீங்க ஹீரோவுக்கு நண்பரா வர்றப்ப கூட உங்களே பாத்துட்டு இருக்கணும்னு தோணும் இப்ப நீங்க ஹீரோ ஆன பிறகு உங்க கூட இருக்கிறாங்க பெஸ்டேஸ் மாறன் ஏன் ரவி மரியா சார் கூல் சுரேஷ் இவங்களெல்லாம் அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிற மாதிரி தெரியுது இந்த மாற்றம் எதனால எப்பயில இருந்து நடந்தது இல்ல இப்போ ஒரு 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 காமெடினா அந்த காமெடி நடக்கிறதுக்கு மத்தவங்க சுத்தி இருக்கிறவங்க அதுக்கு ஆக்ட் பண்ணணும் அதுக்கு ஸ்பேஸ் தரணும் நானும் பேசுவோம் காமெடி அவரும் பேசுவார் இவனும் பேசுவாங்க சண்டை மாதிரி ஆயிடும் அதனால நிறைய படத்துல நிறைய காமெடியன்ஸ் இருப்பாங்க ஆனா காமெடி ஒர்க் அவுட் ஆகாது சண்டை மாதிரி ஆயிடும் என் மேல பண்ணி முடியும் இல்ல நான் தான் அது பண்ணக்கூடாது அங்க ஒருத்தர் மத்தவங்க அது யார் பண்றாங்களோ அவங்க கொஞ்சம் பண்ண வைக்கணும் அப்பதான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும் நான் இந்த படத்துல பண்ண இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வர அதான் நான் பண்ணுவேன் என்னுடைய ரோல் நான் பண்ணிட்டு சுத்தி காமெடியன்ஸ் அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்து ஒர்க் பண்றது இதுதான் காமெடியோட பார்முலாவே இப்போ நான் ஒண்ணு சொல்றேன்னா அதுக்கு நீங்க அமைதியாக

ஈவே ராமசாமி நம்ம எங்க மென்ஷன் பண்ணலனே இல்லன்னா படம் படம் பாத்தீங்களே படத்துல அந்த பையன் கிட்ட வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க அவங்க அம்மா அதாவது கடவுள் இருக்காருவாங்க நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் பாலை செய்யறேன் நான் எப்படி கடவுளை நம்புறதுன்னு அவன் சொல்லுவான் அதுதான் அந்த கேரக்டர் கேட்பாரு நம்ம ஜம்புலி ஜெகன் கேட்பாங்க சி இது வந்துட்டு நம்ம வந்து இல்ல இப்ப வந்துட்டு நீங்க குப்புசாமி கந்தசாமி அந்த பேருளாலும் வைக்கல நம்ம படத்துல ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமி வச்சது காரணம் என்னன்னா டைரக்டர் வந்து கவுண்டமணியன் சாரோட ஃபேன் நானும் அவருடைய ஃபேன் அவருடைய டைலாக் அதே மாதிரி வடக்குப்பட்டி ராமசாமின்றது கவுண்டமணி சாரோட டைலாக் இதுக்கப்புறம் நானும் ஆர்யாவில் நடிக்க போற படத்துக்கும் கவுண்டமணி சார் டைலாக் தான் வச்சிருக்காங்க இதே இந்த ஒரு டைலாக் வராம இந்த நான் சொன்ன இந்த காரணங்கள் எல்லாம் இல்லாமல் திடீர்னு நீங்க ராமசாமி வச்சீங்கன்னு கேட்டீங்கன்னா அது சரியா இருக்கும்

கண்டிப்பா ரெண்டு பேருமே அழகுதா சோ அதனால ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாருமே சந்திச்சதுல ரொம்ப இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து இந்த ஒரு வெற்றி நிகழ்ச்சி வெற்றி சக்சஸ் மீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றது யாரெல்லாம் சிரிச்சு இந்த படம் பார்த்து என்ஜாய் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்க சப்போர்ட் பண்றது சமமான ஒரு விஷயம் சோ எல்லாருக்குமே மனமாத நன்றி நன்றி தேங்க்யூ பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா மோதி மிதித்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் நாடு தொலைக்காட்சியுடன்